டைரெக்டாக உங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் நீங்கள் மருந்து வாங்குறத அவாய்ட் பண்ணலாம். காரணம் என்னென்னா, நிறையா மெடிக்கல் ஷாப்பில் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க இந்த ஸ்டீராய்டு மருந்தை கொடுத்துட்றாங்க. அது வந்து நல்லது செய்யாது, டேமேஜ் செய்யும். சர்டன் கண்டிஷன்ஸில் எந்தெந்த நோய்க்கு எது எது போடணுங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் ஒரு டாக்டரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் மருந்து போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். வெயில் காலம் வந்துருச்சு. இப்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரலாம் கண்ணில், உடம்புல அப்படின்னு நிறைய கேட்டுட்ருக்காங்க. கண்ணில் வந்து பிப்பு வரும், அலர்ஜி, இது வந்து ரொம்ப காமன். ஏன்னா கண் ட்ரை ஆகிறதுனால கண் சிவப்பாகலாம், கண் ஃபுல்லாக அப்படியே ரெட் ஆயிடலாம், கண்ணில் தூசி பட்டு தூசி வரலாம். இந்த மாதிரி காமன் ப்ராப்ளம்ஸ். தூசி பட்டதுன்னா என்ன பண்ணணும்? முதல்ல வாஷ் பண்ணி பார்க்கணும். கொஞ்ச நேரத்தில் வெளியே வரல அப்படின்னா அவசியம் பக்கத்தில் இருக்க உங்கள் கண் டாக்டர் போய் பாருங்கள். Because அது வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் அது வரலைன்னா வரவே வராது. அது கண்டிப்பாக போய் நீங்கள் ரொம்ப சின்னதாக ஒரு தான் இருக்கும், அதை போய் அவசியம் நீங்கள் பார்த்துறது நல்லது. அண்ட் வெயிலில் வெளியே போகிறப்போ கொடை பிடிச்சிக்குங்க, சன் கிளாஸஸ் போடுங்க. நல்லா protective ultra violet light protect பண்ணுற சன் கிளாஸஸ், போலரைஸ் கிளாஸஸை யூஸ் பண்ணுங்கள். செல்ஃபோன் நிறைய யூஸ் பண்ணுற டைம் இருக்கும், அந்த டைமில் வந்து ப்ளூ ரே ப்ரொடெக்ஷன் போட்ட கிளாஸஸ் யூஸ் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. ஏன்னா இப்போ இது சின்னதாக தெரியும், பிற்காலத்தில் உங்கள் நரம்பு விழித்திரை பாதிப்பு வரலாம், இந்த கண் புரை வரலாம் இந்த காரணத்தினால. ஸோ இது எல்லாமே இந்த வெயில் காலத்தில் ஒரு தண்ணி ரிக்குவயர்மெண்ட் வந்து ரொம்ப நிறையா இருக்கும் உடம்புல. ஸோ மினிமம் ஒரு 3 லிட்டர் தண்ணி குடிங்க. ஆர்ஓ வாட்டர் அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம நேராக நம்ம மேட்டூர் தண்ணி ஆர் நம்ம போர்வெல் தண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். அண்டு நிறைய ஜூஸ் நிறைய குடிக்கணும். ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய சாப்பிட்ணும். இப்போ இருக்கிற அந்த தர்பூசணி பழம், நொங்கு இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கங்க. பப்பாளி பழம், எல்லா ஃப்ரூட்ஸும் தயவு செஞ்சு அப்படியே சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸ் டேரெக்டாக சாப்பிட்றது நல்லது தேன் ஜூஸ். பட் எதுவுமே இல்லாததுக்கு ஜூஸும் கூட குடிக்கலாம். சர்க்கரை கம்மியாக ஆட் பண்ணுங்கள், ஒரு சர்க்கரையே போட்டுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை இன் எனி ஃபார்ம், சுகர், வெள்ளை சர்க்கரை, அஸ்கா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம், இது எல்லாமே சர்க்கரை ஏற்றக்கூடியது தான். ஸோ பாலிஷ் பண்ண அரிசி, கோதுமை, மைதா, சர்க்கரையை இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். அண்ட் சிறுதானியங்கள் ஜாஸ்தி சேர்த்துக்குங்க. பழைய சாதம் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் நிறைய வீடியோஸில் நான் அட்வொகேட் பண்ணியிருக்கிறேன். பழைய சாதம், அந்த தண்ணி அண்ட் மோர் 2 வேளையாவது குடிக்கணும். காலையிலையும் மத்தியானம் குடிங்க. நைட் வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பிடுங்க. ஏதாவது வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டு கொஞ்சம், அதுவும் ஏர்லியராக ஒரு 7 மணி 7:30 மணிக்குள்ளார சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஒரு 3-4 மணி நேரமாவது தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வயிறு எம்டியாக இருக்கணும். செல்ஃபோன் ரொம்ப நேரம் பார்க்க வேண்டாம். அண்ட் இந்த கருவளையம் வர்றதுக்கு அந்த நந்தியாவட்ட பூ ரொம்ப ரொம்ப நல்லது. நந்தியாவட்ட செடி உங்கள் வீட்டில் இருக்கலாம், ரோட்லாம் இருக்கும். அந்த நந்தியாவட்டையை கண்ணில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிங்கன்னா அது கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதை இல்லைன்னா அந்த நந்தியாவட்ட பூவை தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் கழித்து அந்த தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டைரெக்டாக உங்கள் மெடிக்கல் ஷாப்பில் போய் நீங்கள் மருந்து வாங்குறத அவாய்ட் பண்ணலாம். காரணம் என்னென்னா, நிறையா மெடிக்கல் ஷாப்பில் அவங்களுக்கே தெரியாமல் அவங்க இந்த ஸ்டீராய்டு மருந்தை கொடுத்துட்றாங்க. அது வந்து நல்லது செய்யாது, டேமேஜ் செய்யும். சர்டன் கண்டிஷன்ஸில் எந்தெந்த நோய்க்கு எது எது போடணுங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் ஒரு டாக்டரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் மருந்து போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஐ எக்ஸசைசஸ் கிளாஸஸ் நாங்கள் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இந்த கண்ணில் இருக்கிற பவர் ஏறாமல் இருக்கிறதுக்கு ஆர் ஏறினதை கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றியும் நீங்கள் நம்ம கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க. Thank you. நான் டாக்டர் சசி.